6, 9 மற்றும் 15 வகுப்படும் மிக சிறிய வர்க்க எண் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? மிக சிறிய வர்க்க எண். அப்போ வரக்கூடிய ஆன்சர் எதுல இருக்கணும்? வர்க்க எண்ணா இருக்கணும். ஓகே, ஆப்ஷன் பார்ப்போம். எது எது வர்க்க எண்ணா இருக்கு? ஸோ 900ங்கிறது ஒரு வர்க்க எண். ஏன்னா 30 ஸ்கொயர் 900. 800ங்கிறது ஒரு வர்க்க எண் கிடையாது. அதே மாதிரி 400 என்னது? 20 ஸ்கொயர். 100னா 10 ஸ்கொயர். அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு? 800 இப்பயும் உங்களுக்கு இதாயிடுச்சு. ஓகே, என்ன சொல்றாங்க? இந்த மூன்று நம்பர்ல வகுப்படக்கூடிய நம்பராக தான் இருக்கணும். ஓகே, 6 6 வச்சு 900 அடிக்கலாம். Okay, correct. 6 வச்சு 400 அடிக்க முடியுமா? 400 வச்சு 6 அடிக்க முடியுமா கேட்டால் அடிக்க முடியாது. அப்போ இது வராது. அடுத்து 100 வச்சு 6 அடிக்க முடியுமா? இதையும் அடிக்க முடியாது. அப்போ என்னதான் ஆன்சர் வரும்? 900 தான் எனக்கு ஆன்சர். ஓகே, இதை ஒரு நம்பர் வச்சு என்ன பண்ணலாம்? நம்பர் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் வர்க்கைன்னு சொன்னாங்க. வர்க்கைன்னு பார்த்தால 3 ஆன்சர் வந்துச்சு. அடுத்து ஒவ்வொரு நம்பரும் 6ஆல் வகுப்படுதான்னு பார்க்க 900 பை 6 என்னால் அடிக்க முடியும். அதே மாதிரி 400 பை 6 அடிக்க முடியுமா? முடியாது. 100 பை 6 அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ இது ரெண்டுமே எனக்கு வராது. அப்போ எது வரும்? ஒன்று மட்டும் தான் வரும். 900 ஆன்சர் முடிஞ்சு. இல்லை சார், வேற மெத்தடில் எப்படி சார் ஆன்சர் பண்ணுறது? வேற மாதிரி கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் பண்ணுறது? ஸோ ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா ஸோ கொடுக்கப்பட்ட நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம். 3ஆல் அடிப்போம். 2 3 5. ஓகேவா? இது மொத்தமாக பெருக்கணும். எவ்வளோ வரும்? 3 2 6, 6 3 18, 18 5 எனக்கு எவ்வளோ வருது? 90. அப்போ 90ஓட எதை பெருக்குனா எனக்கு வர்க்க எண் கிடைக்குன்னு பாருங்க. ஸோ 90 1 பெருக்குனா 90, 2 பெருக்குனா 180, 3 பெருக்குனா 270, 4 பெருக்குனா 360, 5 பெருக்குனா 400 மாதிரி போய்கிட்டு இருக்கும். அதோட 10 பெருக்குங்க எனக்கு எவ்வளோ வரும்? 900 வரும். இன்னொன்று என்னன்னா 90இன் மடங்குல தான் எனக்கு ஆன்சர் வரணும். இதில் வரணும் 90இன் மடங்குல. அப்போ 90இன் மடங்கு 100 வருமா? வராது. ஏன்னா 90க்கு அப்புறம் 180 தான் வரும், 100 வராது. 400 வருமா? வராது. ஏன்னா 160 450 வரும், 400 வராது. புரியுதுங்களா? அப்போ 90இன் மடங்குல வரக்கூடியது எனக்கு ஆன்சர் வரும். அப்போ எதே வரும்? உங்களுக்கு 900 தான் வரும். இது வந்து நார்மலான ப்ரொசீஜர். இதை நீங்கள் ஆப்ஷன் வச்சு பண்ணாலும் இது என்ன பண்ணலாம்? கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? எது ஈஸியாக இருக்கோ அதை என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.